அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணை பாரதி பேசுகின்றேன். பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு சாதம் வந்து இவர் மேலே ஃபுல்லாக சிவனுடைய லிங்கத்து மேலே ஃபுல்லாக போட்டு அதை தானமாக கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம அந்த அன்னம் தான் உலகத்துலேயே நிறைய முக்கியமான விஷயம் வந்து விளைவிச்சதாக இருக்கட்டும், அல்லது பசி ஆற்றக்கூடிய, நீ அது கூட எதுவுமே ஆட் பண்ணாமையே வெறும் சாதமே உங்களுக்கு ஒரு இது இருக்கும். நீங்கள் அதை காக்காவுக்கு வச்சாலும் நீங்கள் எது வச்சாலும் கவனிக்கலாம். நிறைய பேருனுடைய பழக்கம் வெறும் சாதத்தையே சில பேர் எடுத்து சாப்பிடுவாங்க. அது காரணம் என்னென்னா அதுலேயே லைட்டாக ஒரு சால்ட்டும், அதனால தான் அது அதிக கேலரி இருக்குது, குண்டாயிரத்துக்கு காரணம். அதனால தான் அது சாதத்தை ரொம்ப சாப்பிட வேணாம்னு சொல்கிறது. அதுலேயே எல்லாம் ஒரு கம்ப்ளீட் ஃபுட் மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அதில். அந்த அன்ன இது பசி, ஐப்பசி அப்படின்னாவே பசின்ற ஒரு விஷயம் அதில் வருது. அந்த மாதிரி இன்றைக்கி நான் வந்து பிரதோஷம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 11 இதுக்கு போகணுன்னு. இந்த முறை மட்டும் ஈவினிங் பிரதோஷ நேரத்தில் போனேன். அதில் ஒரு சில அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நடந்தது. ராஜமாதங்கி இப்போ இது வீட்டில் வச்சுருக்கிறதுனால சரி போயிட்டு வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் அது. அது அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ என்னன்னா, நீங்கள் இந்த ஐப்பசியில் நீங்கள் கண்டி இந்த முறை நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்குள்ளேயே, உங்கள் வீடு கூட இல்லை, உங்களுக்குள்ளேயே அந்த சிவன் வந்து உங்கள் வாழ்க்கையை எப்படி வழி நடத்தணுன்றதை அவர் பண்ணுவார். நான் என்ன சொல்கிறேன்னா, இது என்னதுன்னா சாதம் உங்களுக்கு அடையாளத்துக்கு சும்மா மாடலுக்காக தான் இது வச்சுருக்கேன். நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு அரை கிலோ அரிசியோ 1 கிலோ அரிசியோ ஒரு 5 டம்ளர் 4 டம்ளர் அந்த மாதிரி கொஞ்சம் நீங்களும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் யாருக்குன்னா ஏழைங்களுக்கும் தர்ற மாதிரி, இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மொத்த பேருக்குமே அந்த சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி, கொஞ்சம் காக்காவுக்கோ இல்லை மாடு கன்றுக்குட்டி அந்த மாதிரி தர மாதிரியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணணும். அது எப்படி பண்ணணும்னா, எப்பவுமே நீங்கள் சாதம் உங்களுக்கு வைக்கிற மாதிரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் கூடுதல் வச்சுக்கணும். புழுங்கலரிசியில் பச்சரிசி இன்னும் கொஞ்சம் கூடுதல் தண்ணியை வைக்கணும். குக்கரில் வச்சாலும் கூடுதல் விசில் விடணும், தண்ணியும் கூடுதலாக வைக்கணும். அப்போ பிசைஞ்சால் இந்த மாதிரி ஒரு சிவலிங்க ஷேப்பில் வரணும். நான் வந்து லிங்கத்து மேலே இதை ஃபில் பண்ணல, லிங்கத்துக்கு மேலே நான் ஃபில் பண்ணல, அந்த சாதத்தை நான் பிசைஞ்சிட்டேன். அது வந்து அதனால் இப்படி சிவன் மாதிரி பிடிச்சிக்க முடிஞ்சுது எனக்கு. உருளையாகவே தான் பிடிச்சேன். ஆனால் நான் இந்த மாதுளம்பழத்தை எல்லாத்தையும் அமுக்கும்போது அது இப்படி ஷேப் வந்துச்சு, கொஞ்சம் ஃப்ளாட்டாக. ஆனால் அப்படியே சிவலிங்கம் மாதிரி தான் பிடிச்சேன். அதுக்கு சாதமும் வெந்திருக்கணும். விசில் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் விசில் கூட வரணும். தண்ணி அளவும் அதிகமாக ஊற்றுனா அப்படி பிசைய முடியும். ஆனால் அப்படி பிசைஞ்சதை நீங்கள் ஒரு நிவேதனமாகவும் சாப்பிட்ணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அது கூட சாம்பாரோ அல்லது ஒரு தயிரோ கலந்தால் தான் அது ஒரு சாப்பாடாக நீங்களும் சாப்பிட முடியும், யாருக்கும் தர முடியணும். அதனால் நீங்கள் அதை சாம்பார் சாதமாகவோ தயிர் சாதமோ அப்புறமா நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதோ, இல்லை கூட வந்து நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு நிவேதனமாக எடுத்துக்கிறது இல்லாமல் யாரனா ஒரு 3 ஏழைங்களுக்கோ 2 ஏழைங்களுக்கோ இல்லை பறவைங்களுக்கு இல்லைன்னா கன்றுக்குட்டி மாடு அந்த மாதிரியும் கொடுத்துடலான்னு வச்சுங்களேன். கொஞ்சம் கூடுதலாக பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் பெருசாகவே வரும்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். நான் ரொம்ப கம்மியாக வச்சுருக்கேன் அடையாளத்துக்கு, உங்களுக்கு சும்மா மாடல் காட்டுறதுக்கு. மாதுளம்பழம் இருந்தால் சரி, இல்லைன்னா எந்த ஃப்ரூட்டை வச்சா நீங்கள் கண் வாய் வைக்கணுன்றதுக்காக ஒரு பொருளை வச்சுட்டிங்கன்னா அதை சாப்பிடணும். சாப்பிட்டா வயிற்றுக்கோ மாட்டுக்கோ கண்ணுக்கோ இது காக்காவுக்கோ உங்களுக்கோ தப்பில்லாத ஒரு உணவுப் பொருளாக இருக்கணும். ஆனால் அது வச்ச மனம் இருக்கணும். அதுக்காக நான் மாதுளம்பழம் வச்சுருக்கேன். நீங்கள் வேறு எதுனா கூட ஒரு ஃபுட் ஐட்டமாக ஃப்ரூட்ஸ் சம்மந்தப்பட்டமான எதனா கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். கண்ணு மாதிரி வாய் மாதிரி வச்சுருக்கேன். இது என்னதுன்னா, பிஸ்தா வந்து தோலோடு வாங்கினோமானா, பிஸ்தா வந்து நான் இப்போ தீபாவளிக்காக வாங்கினது கொஞ்சம் இருக்குது. அதில் வந்து பிஸ்தா வந்து நம்ம தோலோடு வாங்கினோமானா ஒரு கண்ணு திறந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது இப்படி நெடுக்க வைக்காமல் இப்படி வெர்டிக்கலாக வச்சோமானா நெற்றிக்கண் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் வாங்கணுன்னா வாங்கிக்கங்க, இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸில் சீட்ஸுங்களையே நீங்கள் அதை நெற்றிக்கண் மாதிரி வச்சுங்க. நான் கட்டாயம் பிஸ்தா தான் வாங்கி வைக்கணும்னு சொல்ல, நான் வச்சுருக்கேன். ஆனால் இதை விட இதுங்க எல்லாத்த விட முக்கியமான வேறு ஒரு விஷயம் இருக்குது. இந்த நெற்றிக்கண் மாதிரி பிஸ்தா வைக்கணும், இது வாய் மாதிரி இது மாதிரி வைக்கணுமான்னு கூட இல்லை, வெறும் லிங்கம் மாதிரி கூட பண்ணிக்கலாம். நீங்கள் வெறும் சாதத்தை லிங்கம் மாதிரி பண்ணிக்கிட்டு ஒரு நிவேதனம் எதனா வச்சுட்டு கற்பூர ஆர்த்தி காமிச்சிட்டு, நிவேதனம் வைக்கணுன்றது கூட இல்லை, ஒரு பழம் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எதனா வச்சோ கல்கண்டு வச்சு கூட நீங்கள் கற்பூர ஆர்த்தி காமிச்சிட்டு மற்றதெல்லாம் எப்படி பூஜை பண்ணுவீங்களோ பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போயிட்டு அந்த அண்ணா அபிஷேகம் அதெல்லாம் பார்த்துட்டு இதை வீட்டில் பண்ணிவிட்டு 11 அங்கேருந்து கோயில் போகும்போதே நீங்கள் முன்னாடி நாளே இது என்னது வில்வத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வில்வம் வந்து 11 வில்வம் இருக்கணும் உங்கள்கிட்ட. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மதங்கேஸ்வரர் ராஜ மாதங்கி கோயிலில் இன்றைக்கி நான் போனப்போ கோயிலில் பிரதோஷத்துக்காக போனப்போ ஆர்த்தி காட்டுறதுக்கு முன்னாடி நாங்கள் போய் நிற்கிறேன். மதங்கேஸ்வரர் ராஜமாதங்கியாக நினச்சி தான் கும்பிட்றேன். சிவன் தான் மதங்கேஸ்வரர். இங்கே யானை கூட வச்சுருக்கேன் பாருங்கள், மதங்கேஸ்வரர் ராஜமாதங்கின்னு நினைக்கிறேன். கரெக்டாக அந்த சிவனுக்கு ஆர்த்தி காட்டும்போது ஒரு அம்மா வந்து நிற்குது. அந்த அம்மானுடைய புடவையில் ஃபுல்லாக யானை போட்டு வச்சுருக்கு. ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அந்த கடவுள் நான் போயிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அங்கே போகிறேன். இந்த 11 இதுக்காக அந்த எலுமிச்சை மரத்தையும் கல்லுப்பு போட்டு குளிச்சுட்டு போகணுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த விஷயத்த காலையில் தான் பண்ணணும். ஆனால் இப்போ பிரதோஷத்தில் தொடங்கிறதுனால உங்களுக்கும் சொல்லியிருந்தேன் அதை நான். பிரதோஷத்தில் தொடங்கிறதுனால அந்த இந்த நேரம் நம்ம கரெக்டாக குளித்த உடனே போயிடணும். அது கூட எனக்கு கடவுள் பிரபஞ்சம்லாம் சில விஷயத்த சொல்லிடுச்சு. போகும்போது வரும்போது வர்ற வழியில் போகிற வழியிலேயே முக்கியமான 2 கோயில் இருக்குது, அதுக்கு போகக்கூடாது, நீ இதுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடணும். உப்பு கல் போட்டு குளிச்சுட்டு அதுலேயும் நீ கிளம்புறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு எதையும் சாப்பிட்றதோ எதுவும் பண்ணாமல் அதை குளிச்சுட்டு இந்த எலுமிச்சை மரத்தையும் உடம்பு ஃபுல்லாக போட்டுட்டு உப்பு தண்ணியும் கல் உப்பு போட்ட தண்ணியும் குளிச்சுட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வேறு எந்த கோயிலுக்கு போகாத நேராக வரணுன்றத இன்றைக்கி யூனிவர்ஸாக எனக்கு அதை ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி சில விஷயங்களை பண்ணால் என் வழி இல்லாமல் நான் அந்த 2 கோயிலுக்கு போகவே மாட்டேன்ற மாதிரி விஷயங்களை பிரபஞ்சமாக பண்ணி என்னை வழி நடத்துச்சு. அதே மாதிரி தான் நீ 11 திங்களும் போகணும், மறுபடியும் நீ மற்ற கோயிலுக்கு போகணுன்னா கூட வீட்டுக்கு போயிட்டு தான் மறுபடியும் நீ அந்த கோயிலுக்கு போகணுன்றதெல்லாம் ஸ்டெப் ஸ்டெப்பாக எனக்கு அதை பண்ண வச்சதுன்னு சொல்லலாம். கரெக்டாக நான் மதங்கேஸ்வரரே ராஜமாதங்கின்னு சொல்லும்போது யானை பெருசு பெருசாக யானை போட்ட புடவை கட்டினவங்க வந்து கரெக்டாக அந்த சிவன் லிங்கத்துக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இது வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த ஐப்பசி மாதம் அன்றைக்கி வீட்டில் பண்ணுறதுக்கு இந்த சாதத்துக்கு இது பண்ணுறதுக்கு நீங்களும் இது முடிச்ச பின்னாடி அதில் உங்கள் சாப்பாட்டில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கோ இல்லை இதுக்கோ பண்ணுங்கள். இதில் ரொம்ப முக்கியமே என்னென்னா 11 வில்வம் உங்கள் கையில் வச்சுக்கணும். 11 வில்வத்தை உங்கள் கையில் வச்சுக்கணும். முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வில்வத்தையும் இது பண்ணும்போது நீங்கள் மதங்கேஸ்வரரே ராஜமாதங்கியே அப்படின்னு நினச்சி, இல்லை உங்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் ஓம் நம சிவாய தான் எனக்கு ரொம்ப வேணும்னு நினைக்கிறீங்க ஐப்பசி மாதம், இல்லை சிவனே வேறு ஒரு ரூபத்தில் தில்லை நடராஜர் தான் நினைக்கிறீங்க. நான் சொல்கிறது இப்போதைக்கு மதங்கேஸ்வரர் உங்களுக்கு லிங்க் வரல, உங்களுக்கு அந்த தொடர்பு வரல, உங்களுக்கு வேறு ஒரு சிவனை தான் சொல்லணும் போல் இருக்குது. அப்படின்னா நீங்கள் அதை சொல்லிக்கோங்க. அதை சொல்லிவிட்டு கூட திரிபுர சுந்தரியோ எந்த உடனுறை தேவிய பேரையோ சொல்லிவிட்டு உங்கள் வேண்டுதல் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட வேண்டுதல் கூட இருக்கலாம். நீங்கள் ஒரே மாதிரி சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு வில்வத்தையும் உள்ள கையில் இப்படி வச்சுக்கிட்டு நல்லா வந்து கையில் வந்து இப்படி கூம்பி ரெண்டு கையும் இப்படி வச்சு உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நம்ம சாமி கும்பிட்ற மாதிரி வச்சுக்கணும். நம்ம சாமி கும்பிட்ற மாதிரி கையை வச்சுக்கிட்டு அந்த உள்ளங்கையில் அந்த வில்வத்தை வச்சுக்கின்னு உங்கள் வேண்டுதல்கள்லாம் முடிச்சுட்டு, இது சின்னதாக இருக்குது, ஆனால் நீங்கள் பெருசு கொஞ்சம் பெருசாக தானே பண்ண சொல்லியிருக்கேன், எல்லாருக்கும் வீட்டில் இருக்கிறவங்களும் அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிட்ற மாதிரி தானே பண்ண சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் ஒன்று ஒன்றா அது மேலே ஒட்டிக்கிட்டு வந்துடணும். அந்த சாதத்துலேயே கொஞ்சம் லைட்டாக கூட சாதத்தில் எடுத்து கொஞ்சம் உள்ள பேஸ்ட் மாதிரி இது பண்ணிட்டு கூட அது கீழே விடாத மாதிரி 11 இது வில்வத்தை அப்படியே பின்பக்கம் முன்னாடி மட்டும் அப்படியே விட்ருங்க. அப்படியே பக்கத்துலேயும் பக்கவாட்லேயும் பின்னாடியும் அந்த 11 வில்வத்தையும் ஒட்டிட்டு வந்துருங்க. அந்த ஒவ்வொரு வில்வத்துலேயும் உங்களுடைய அந்த முதல்ல சிவனை சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் மதங்கேஸ்வரரே ராஜ மாதங்கி தேவியேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என் வேண்டுதல் சொல்வேன். ஆனால் நீங்கள் வந்து அந்த வேண்டுதலுக்கு முன்னாடி சிவன் பேரையே வெறும் சிவன் பார்வதி சொல்லியோ, இப்போதைக்கு நீங்கள் எந்த சிவன் உங்களுக்கு கூட ரொம்ப லிங்க்கில் இருக்கோ அங்கே சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேண்டுதல், அது ஒன் மோர் வேண்டுதல் கூட இருக்கலாம், சொல்லிவிட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா பக்கத்தில் 11 வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். ஒன்று ஒன்றா முடிச்சுட்டு இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை விட்டுட்டு ஒன்று ஒன்றா ஓட்டின்னு வந்துருங்க. இது சின்னதாக இருக்குது, அதனால் ஒரே ஒரு இது வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் பெருசாக பண்ணிட்டு அதை முடிச்சுட்டு பின்னாடி கொஞ்சம் நேரமான இருக்கட்டும், அந்த ஒரு மணி நேரத்துக்கானா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு 11 நிமிஷமானா இருக்கட்டும். அந்த 11 நிமிஷம் அதை கலைக்காதீங்க, இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்காவது இருக்கட்டும். அப்புறமா நீங்கள் அதை எடுத்து உங்கள் சாப்பாட்டில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நிவேதனமாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த வில்வத்தை கூட நீங்கள் ட்ரிங்கிங் வாட்டரில் கழுவிக்குங்க ஃபஸ்ட்டே. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நீங்கள் வைக்கிறீங்கன்னா கூட அந்த பிளேட்டை ட்ரிங்கிங் வாட்டரில் கழுவுங்க, இந்த வில்வத்தை ட்ரிங்கிங் வாட்டரில் கழுவுங்க. சாதம் லைட்டாக வார்ம் சூடாக இருக்கும்போதே கை வச்சு பிசைது பெஸ்ட்டு. இல்லைன்னா நம்ம கை வச்சு பிசைஞ்சு இதெல்லாம் பண்ணும்போது அதனால் இன்ஃபெக்ஷன் ஆகும். இப்போ எல்லாமே அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறதுனால நம்மளுக்கு லைட்டாக நீங்கள் இங்கேயே இல்லைங்க, அந்த ஐப்பசி இதில் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு அன்னாபிஷேகம்னு மேலே அந்த சிவன் மேலே சாத்தந்தை எடுத்து எடுத்து நல்லா கொடுப்பாங்க பார்த்தீங்களா. எக்கச்சக்கமான பேருக்கு நிறைய பேருக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனு கோல்டு வரவே செய்யும். அது ஏன்னா அது சுட சுடவே அப்படியே பண்ணிட்டாங்கன்னா வராது உங்களுக்கு, அது வரும். ஏன்னா இப்போ எல்லாருமே அது ப்ரொடக்டிவாக நம்ம இருந்து இருந்து பழகிட்டதுனால can water குடிச்சு ட்ரிங்கிங் வாட்டர் அந்த அக்வா தண்ணி குடிச்சு எல்லாம் பண்ணிட்டதுனால இதில் அது எங்காவது ஒரு இடத்துல அஃபெக்ட் ஆகிடுது. ஏதாவது ஒரு இடத்துல அந்த ஜெம்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால அப்படி ஆகுது.
அது வந்து இது தயவு செஞ்சு இது நீங்கள் செய்யும்போது என்ன ஆகும்னா, ஏதோ ஒரு வகையில் அந்த ஐப்பசி மாதம் நீங்கள் இது பண்ணும்போது அந்த சிவன் உங்களுக்குள்ளேயே வந்து உங்களை வாழ்க்கைக்கு உங்களுக்கு என்ன பண்ணலாம், இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் வேண்டுதல் நிறைவேறுன்றதுக்கு அவரே கையை பிடிச்சி உங்களை வழிகாட்டி கூட்டின்னு போவார் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கன்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.